வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் உன்னை நினைச்சேன் பாட்டு படித்தேன் அப்படிங்கிற ஒரு படத்தோட சூட்டிங் ஸ்பாட் மற்றும் வைதேகி காத்திருந்தாள் படத்தில் ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு அப்படிங்கிற படத்தோட பாட்டில் இருக்கிற இடங்களையெல்லாம் நாம் இப்போ படத்தில் இருக்கிற இடத்துக்குமே இப்போ இருக்கிற இடத்துக்குமே மேட்ச் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நாம் எந்த இடத்துக்கு போயிட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள சிங்கநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு அரண்மனை இருக்குதுங்க. அந்த அரண்மனையில் தான் வந்து உன்னை நினைச்சேன் பாட்டு படித்தேன் படத்தில் வந்துட்டு நவரச நாயகன் கார்த்திக்கு அந்த கார்த்திக்கோட வீடை வந்து அந்த மாளிகையை தான் காமிச்சிருப்பாங்க. இப்போ நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நவரச நாயகன் கார்த்திக்கோட வீடாக காமிச்சிருக்கிறத பாருங்கள். இதுதாங்க அந்த வீடு. இந்த படத்தில் வந்து நிழல்கள் ரவி மற்றும் வினு சக்கரவர்த்தி நடிச்சிருக்கிறாங்க. அதுபோக சசிகலா நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில், மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அதுபோக ஆனந்தராஜ் வில்லனாக நடிச்சிருக்கிறாருங்க. இந்த பெரிய ஒரு அரண்மனை தாங்க அந்த படத்தில் எடுத்திருக்கிறாங்க பாருங்கள். இந்த படத்தில் வந்து நிழல்கள் ரவி வந்து கத்தியால் குத்திடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு தூக்கிட்டு வர்றபோது அந்த சீனு. வினு சக்கரவர்த்தியும் காந்திமதியும் அழுகுறாங்க பார்த்தீங்களா, அது இந்த இடம் தாங்க பாருங்கள். இந்த இடத்துல முன்னாடி தான் இந்த இடத்துல சசிகலாவும் வந்து பார்த்தாங்களுங்க, அது இந்த இடம் தாங்க பாருங்கள். இந்த வீட்டில் தாங்க உன்னை நினைச்சேன் பாட்டு படித்தேன் படத்தில் கார்த்திக்கோட வீடாக காமிச்சிருப்பாங்க. இதான் சிங்கநல்லூர் அரண்மனை. இந்த இடத்துக்கு நாம் எப்படி போகணும்னா, இப்போ நம்ம அதாவது ஆழியார் டேம் போகிற வழியில் போனோம்னா அங்கே வந்து சமத்தூர்கிட்டேருந்து போனாலும் போய்க்கலாம். பாருங்கள், இந்த அரண்மனை பாருங்கள், எவ்வளோ நாளுக்கு அப்புறமா அவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறாங்க. இங்கே நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்க. நாமளே வேறு படத்தோட வீடியோலாம் போட்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கலகலப்பு, அப்புறம் மறுபடியும் தேவர் மகன், ரொம்ப பிளாக் பஸ்டர் ஹிட் படம் தேவர் மகன் இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க.
இங்கே எடுக்காத படங்களே இல்லைங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நிறைய படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த பில்டிங் தான் பாருங்கள். இனி நாம் பார்க்க போகிற இடம் எதுனா குமரன்குன்று, அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க.
ஏம்மா, இந்த மீனாட்சி பொண்ண
இந்த இடத்துல பூசாரி வந்து சசிகலாவுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணணும், கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு கார்த்திக் கூட,
இவளும் மனசை மாத்திக்கிற வழியை காணோம்.
அதுக்கு நீங்கள் ஒரு பூஜை வைங்க, 1000 விளக்கு பற்ற வைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கு அப்படின்னு சொல்லுவார்.
நான் ஒரு வழி சொல்றேம்மா, நினைச்சது நடக்கும்.
அந்த இடம் எடுத்த இடம் இதுதாங்க. இப்போ வந்து முன் மண்டபம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் மாற்றமாயிருக்குது.
பௌர்ணமி அன்னைக்கு 1000 விளக்கு போட சொல்லுமா.
இவங்க நின்றுட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இப்போ முன் மண்டபம் கட்டுறாங்க. இந்த கரடு கம்பமெல்லாம் இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. பாருங்கள், பூசாரி சொன்ன மாதிரியே சசிகலா வந்துட்டு அந்த கார்த்திகை விளக்குகளெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் வந்து சசிகலா கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து படியிலெல்லாம் எடுத்து வைக்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பா. அப்படி அந்த சீன் தாங்க அது. சசிகலாவுக்கும் கார்த்திக்கும் கொஞ்சம் இது இருக்கிறதுனால சசிகலா மாமனை கல்யாணம் முடிக்கணும்னு நினச்ச முடியாதனால சேரீ எடுத்து தீ மேலே போடுறாங்க. இப்போ அந்த கார்த்திகை விளக்கு மேலே சேரீ எடுத்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு அந்த பையன் வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி வருவார். பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து தீ அந்த கார்த்திகை விளக்கில் சேரீ பட்டு தீ எரியறதை பார்த்துட்டு சத்தம் போடுறான். அதுக்கப்புறம் நவரசநாயகன் கார்த்தி வந்து சசிகலாவை காப்பாற்றுற மாதிரி ஒரு சீன் தாங்க இங்கே எடுத்தது. எல்லாமே பாருங்கள், இந்த இடம் தாங்க. இந்த இதெல்லாம் பழசு. இவங்க வந்து இந்த பழைய கோயிலெல்லாம் இப்போ எதுவும் பண்ணாமல் புதுசாக முன்னாடி முன் மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. பழைய கோயிலெல்லாம் அப்படியே தாங்க இருக்குது.
முத முதல் என்னை தொட்டு தூக்கிட்டு வந்தப்போ
இந்த இடம் வந்து பின்னாடி, அதாவது கோயிலுக்கு முன்னாடியே இருக்குதுங்க. முன்னாடி இருக்கிற இடம்.
உன்னால எப்படி அவளை மறக்க முடியலையோ
இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி படம் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு, கோயம்புத்தூரில் அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் போனோம்னா லெஃப்ட் சைடில் திரும்பினோம்னா ஒரு ஆர்ச் வச்சுருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு ஆர்ச் வச்சுருப்பாங்க. அந்த வளைவில் போனோம்னா நம்ம அங்கே போய்க்கலாங்க.
காத்தாடி போலாடுது.
இப்போ நீங்கள் பார்த்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே இந்த குமரன் குன்று திருக்கோயில் தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குமரன் குன்று கோயிலுக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே இதான் அந்த கார் வர நேர் கொஞ்சம் முன்னாடியே பாருங்கள். இந்த இடத்துல வந்து இங்கே திரும்புங்க, ரைட்டில் சைடில் பார்த்தோம்னா மேலே அந்த சின்ன கோயில் இருக்குங்க. அந்த இடத்துல தான் இந்த பாட்டு எடுத்திருப்பாங்க.
பொழுதாகி போச்சு
பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதாங்க அந்த மேலே இருக்கிற கோயில். இந்த இடத்துல தாங்க அந்த வைதேகி காத்திருந்தால ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு
விளத்தை மகளோ மாமன் மகளோ
இந்த பாட்டை எடுத்த இடம் இதுதாங்க. பாருங்கள், இது வந்து குமரன் குன்று கோவில் வாசலுக்கு கொஞ்சம் முன்னாடியே கீழால் இருக்குதுங்க.
ராசாத்தி ஒன்ன காணா.
இந்த இடத்துல தான் முழு பாட்டுமே எடுத்திருக்கிறாங்க. இந்த ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு பாட்டு முழு பாட்டுமே இதே இடம்தாங்க. இந்த போக இந்த படத்தில் வந்துட்டு விஜயகாந்த் முதல் முதல்ல படம் ஓப்பனிங் சீனே வந்து விஜயகாந்த் வந்து இந்த கோயிலில் வாசல் கூட்டிகிட்டு இருக்கிற மாதிரியுமே, அப்போ வந்து பூசாரி வந்து வெள்ளச்சாமி மணி அடி அப்படின்னு சொல்லுவாருங்க பூசாரி. அந்த இடம் இந்த கோயில் தாங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த இடத்துலேருந்து தான் படமே ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. அதாவது குமரன் குன்றுலேயே வந்துட்டு மூலவர் முருகனுக்கு பின்னாடி சைடில் பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுங்க இது. இப்போ நாம் அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே தனியாக கோயிலுக்கு மட்டுமே தனியாக ஒரு வீடியோ போட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கோயிலுக்கு பின்னாடி வந்துட்டோம். இனி பார்த்தீங்கன்னா இனி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தில்லை நாயகி அம்மன் கோவில் வருங்க. இங்கே இப்போ இது வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு பின்னாடி சண்டிகேஸ்வரர் கோயில் இருக்கிறத இப்போ நம்ம பார்க்குறோங்க. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்தல்ல தில்லை நாயகி அம்மன் கோவில் வருங்க. இது வந்து மூலவர் முருகனுக்கு மேலே கல்யாண சுப்பிரமணியன் மேலே இருக்கிற கோபுரங்க அது. பாருங்கள், அதுதான் வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. அதாவது அது தில்லை நாயகி அம்மன் கோயில். பாருங்க, இதுதான் தில்லை நாயகி அம்மன் கோயில். இது வந்து மூலவர் சிலை கல்யாண சுப்பிரமணியருக்கு மேலே கோபுரங்க அது. இந்த கோயில் தான் நாம் இப்போ தில்லை நாயகி அம்மன் கோயில் தான் சுற்றி வரோம்.
பாருங்கள், நீங்கள் எல்லாருமே எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் ஷேர் பண்ணுறக்கும் லைக் பண்ணுறக்கும் மறந்துடுறீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எங்களுக்கு மிகுந்த உறுதுணையாக இருக்கும். அப்புறம் இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நாம் வந்து இப்போ 20,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டோம். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.